வணக்கம் நண்பர்களே. தேவனோட வசனங்களை பற்றி இப்போ நம்ம பேச போகிறோம். அதற்கு முன்னால் நாம் இப்போ என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். நமக்கு ஒரு 100 ஆண்டுக்கு முன்னாடி வாழ்ந்த நம்மளுடைய மூதாதையர்களை பற்றி, அவங்க எப்படிலாம் இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசுவோம். இன்னைக்கு நீங்கள் அனுபவிக்கிற இந்த ஏசி, இந்த ஃப்ரிட்ஜு, இந்த வாஷிங் மிஷின், இந்த ஒரு லக்ஸுரி லைஃப் எதுவுமே இல்லாமல் ரொம்ப அமைதியாக, இன்னும் சொல்லப்போனால் உங்களை விட 100 மடங்கு பக்தியாக இறைவனோடு ஒன்றி வாழ்ந்தவங்க தான் அவங்க எல்லாரும். ஒரு கட்டத்தில் யாரும் இப்போ இல்லை. அதே போல தான் நம்மளோட வாழ்க்கையும், இது மாற்ற முடியாது. அன்னைக்கு அவங்க குதிரையிலையும் மாட்டு வண்டியிலையுமா போயிட்டு இருந்திருப்பாங்க. இன்னைக்கு உங்களுக்கு நீங்கள் நினச்ச இடத்துக்கு போக முடியுது. எவ்வளவு வேகமாக உங்களால் பயணிக்க முடியுதோ அவ்வளவு வேகமாக இறைவனை விட்டு தூரத்துக்கு போயிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு உண்டான வேகம் கூடுது, ஆனால் இறைவனோட உண்டான தொடர்பு கட்டாகுது. அவங்களுக்கு வேகமாக போகிறதுக்கு வழி இல்லாமல் இருந்தாங்க. அதனாலவோ என்னவோ இறை வழிபாட்டில் ரொம்ப கூடுதல் பக்தியாக இருந்தாங்க. என்னோட பாட்டி, என்னோட தாத்தா அப்படின்னு நான் சொல்லலாம். என்னோட பெற்றோர் அப்படி இல்லை. ஆனால் அவங்களுக்கு முந்தைய தலைமுறை அவ்வளவு ஒரு 6 மணி அப்படின்னா காலையில் கிளம்பிடுவாங்க ஆலயத்துக்கு. அப்படி நேரம் இல்லைன்னா சாயங்காலம், அப்படி ஏதோ ஒரு நேரம் அவங்க ஒதுக்குனாங்க இறை வழிபாட்டுக்கு. திருப்பலி, அதாவது நான் சொல்கிறது அந்த சர்ச்சுக்கு போகிறது. நம்ம அப்படி 7 நாளும் போகிறதில்ல, அட்லீஸ்ட் ஒரு நாளாவது போகிறோமா அப்படின்றது கேள்விக்குறியாக இருக்குது. இதில் இன்னொரு ஒரு தலைமுறை வந்துட்டுருக்கு. அது வந்து ஏதாவது ஒரு திருவிழா காலங்கள் மட்டும்தான் இறைவனை தேடி போகிறது. அதுவும் அந்த ஆலயத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தள்ளி போய் அந்த லைட்டெல்லாம் எங்கே இருக்கோ அங்கே போய் நிற்கிது. அந்த மாதிரியான ஒரு தலைமுறை வந்துட்டுருக்கு. இது வந்து நல்லதுக்கு இல்லை. ஏன்னா நீங்கள் சாதாரண ஆள் இல்லை, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆள். அப்புறம் ஏன் எனக்கு கஷ்டங்கள் வருது அப்படின்னு கேட்கக்கூடாது. அது எல்லாருக்கும் உள்ளது தான்.
ஏசாயா 41:17 என்ன சொல்லுதுன்னா, சிறுமையும் எளிமையும் மாணவர்கள் தண்ணீரை தேடி அது கிடைக்காமல் அவர்கள் நாவு தாகத்தால் வறளும் போது, அந்த இடத்துல நல்லா யோசிக்கணும், நாவு தாகத்தால் வறளும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ கஷ்டங்கள் உங்களுக்கு வரும், நீங்கள் அதிலிருந்து காப்பாற்றப்படுவீர்கள் அப்படின்னு தான் வசனம் சொல்லுது. ஆகையால் எனக்கு நான் ஒன்று கேட்டேன், அது கிடைக்கல, காத்திருந்தேன், அது கிடைக்கல, நான் ஒரு இடத்துக்கு போனேன், அந்த கதவை அடைச்சிருந்தது. உடன் பிறந்த சகோதரியாக கூட இருக்கலாம். நீங்கள் கேட்கும்போது இல்லை என்னோட கணவருக்கு அது தெரிய வந்துடும், உனக்கு நான் அதை கொடுத்தேன்னா எங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி, அவளும் நீங்களும் ஒரே தாய் வயிற்றுல பிறந்தவங்களா தான் இருக்க முடியும், இருந்திருக்கலாம். ஆனால் இன்னைக்கு அவங்களுடைய லெவல் உயரத்தில் இருக்குது, நீங்கள் அவங்கக்கிட்ட போய் உதவி கேட்குற மாதிரி இருக்கே அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட, உதவி நீங்கள் கர்த்தர்கிட்ட கேளுங்க, மனுஷனை நம்பாதீங்க, இறைவனை நாடுங்க. வெறும் உங்களுடைய சகோதர சகோதரிகளை நம்பாதீங்க. உங்களுக்கு உதவி செய்துட்டு பின்னாடி போய் இவ்வளோ கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி 4 பேருக்கு சொல்லி உங்கள் சகோதரனோ சகோதரியோ அவங்களோட நெருங்கிய வட்டாரத்தில் சொல்லி இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு தான் பேசுவாங்க. மாறாக கர்த்தர்கிட்டையோ இயேசு கிறிஸ்துட்ட நீங்கள் போய் உங்களுடைய விண்ணப்பத்தை வைங்க. நீங்கள் 1000 ரூபா கேட்டிங்கன்னா அவர் 1 கோடி ரூபா கொடுப்பார். நீங்கள் 1 கோடி ரூபா கேட்டிங்கன்னா அவர் 100 கோடி ரூபா கொடுப்பார். நீங்கள் 100 கோடி கேட்டிங்கன்னா 1000 கோடி கொடுக்கறதுக்கு அவர்கிட்ட இருக்குது டெபாசிட். நீங்கள் டெபாசிட்டை இழந்த உங்கள் சகோதர சகோதரிகிட்ட போய் நிற்காதீங்க. அவங்க உங்களுக்கு ஒரு காலம் நல்லது செய்ய மாட்டாங்க. நல்லது செய்கிற மாதிரி இருந்தால் நல்லது, அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அந்த சகோதரனுக்கு உதவி செய்யும் சகோதரியும் அந்த சகோதரிக்கு உதவி செய்த சகோதரனும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அப்படிலாம் இன்னைக்கு ஆள் இல்லை, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் கேட்குறதும் நீங்கள் இறைவனோட உரையாடுங்க, அதை விட்டுட்டு புலம்பாதீங்க. ஐயோ எனக்கு இப்படி ஆயிட்டு, ஐயோ எனக்கு இப்படி ஆயிட்டுன்னு. அவருக்கு தெரியும் என்ன நடக்கணும், அவருக்கு தெரியும் நீ எங்கே கிடக்கணும், அவருக்கு தெரியும் நீ எவ்வளோ உயரத்துக்கு போகணும், அவருக்கு தெரியும் நீ யார் என்று, அவருக்கு தெரியும் உன்னுடைய லட்சியம் என்ன என்று, அவருக்கு தெரியும் உனக்கு நல்லது செய்தா நீ 10 பேருக்கு நல்லது செய்வேன்னு அவருக்கு தெரியும். அவருக்கு தெரியும் உனக்கு இந்த வாகனத்தை கொடுக்கணுங்கிறது. நம்புறீங்களா நான் சொல்கிற அந்த வார்த்தையை?
நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு வாகனம்ங்கிறது அது இப்போ உங்கள் வீட்டில் இருக்கும். அது உங்களுக்காக எழுதி வைக்கப்பட்டது. இறைவனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பரிசு அது. நான் எப்பவுமே சொல்கிறேன், உங்களுக்கும் கீழே உள்ளவர்கள் கோடி. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்கன்னு சொல்றதுக்கான வார்த்தை இதுதான். நீங்கள் பயன்படுத்துகிற வாகனம் ஆசீர்வதிக்கப்பட்டது. நீங்கள் பயன்படுத்தும் வாகனம் இறைவன் உங்களுக்காக ஸ்பெஷலி மேட் வாகனமாக இருக்குது. நிறைய பேருக்கு அது உணர்றதில்லை. என்னோ எடுக்கிறோம், நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், அப்படியே போகிறோம் வர்றோம், அப்படி இல்லை. அதை நீங்கள் ஒரு கணம் யோசிச்சு பாருங்கள். நான் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை யோசிச்சு பாருங்கள். எத்தனையோ பேர் வச்சுருக்குறாங்க, ஆனால் உங்ககிட்ட அது ஏன் ஒழுங்காக இருக்குது? அதே மாதிரி எத்தனையோ வாகனம் ரோட்டில் அங்கங்கே நிற்கிறது பார்த்துருப்பீங்க. மேக் ஒன்று தான், மாடல் ஒன்று தான், ஆனால் உங்ககிட்ட வரும்போது ஆசீர்வாதம் ஆகுது. உங்ககிட்ட வரும்போது அது பிளஸ் பண்ணி அவர் கொடுக்குறாரு உங்களுக்கு. நிறைய பேர் பொறாமப்படுவாங்க, ஐயோ அவர் அது வச்சிருக்கிறாரு, அவர் அவ்வளோ பெரிய இது வச்சிருக்கிறாரு, எப்படி அவருக்கு சாத்தியம், எப்படி அந்த செலவு மெயின்டைன் பண்ண? எல்லாம் இறைவன். இறைவன் நினைத்தால் எதுவும் நடக்கும். இறைவன் நினைத்ததை எவராலும் தடுக்க முடியாது. இறைவன் கொடுப்பதை எவனாலும் பறிக்க முடியாது. அதனால நான் சொல்ல வர்றது என்னன்னா, லேட் ஆகுதுன்னு நீங்கள் ஒரி பண்ணாதீங்க. லேட் ஆனாலும் உங்களுக்கு தரப்போவது வெயிட்டாக இருக்கும். வெயிட்டான ஆசீர்வாதம் பெறப்போகிறீங்கன்றது அர்த்தம். அந்த வெயிட்டான ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். காலங்கள் போக போக நீங்கள் பயப்படக்கூடாது, மாறாக பக்குவப்படணும். ஏன்னா நீங்கள் கேட்ட காரியம் சிறியது, ஆனால் அவர் தரப்போவது மிகப்பெரியது. இதற்காக நம்மை அவர் தயார்படுத்தி இந்த பக்குவத்துக்கு கொண்டு வர்றார். ஒரு சாதாரண இரும்பு கட்டி தான், அது மேலும் மேலும் அதை கொல்லனுடைய பட்டறையில் போய் பார்த்தா தெரியும், பார்த்தவங்களுக்கு தெரியும். சாதாரண ஒரு இரும்பு ராடாக இருக்கும், உருண்டை ராடாக இருக்கும். அதை வந்து அந்த கொல்லன் என்ன செய்வாருன்னா, அதை நேரடியாக அந்த தீக்குள்ளே போட்டு அதை நல்லா அந்த நிலக்கரியை வச்சு பயங்கரமான காற்றும் அந்த ப்ரெஷர்னால அதை வேக வைப்பார். அப்போ ஒரு கட்டத்தில் அந்த உருண்டை ராடு ரெட் கலராக பழுத்து வரும், பயங்கர ரெட்டில் இருக்கும், தீப்பிழம்பு மாதிரி இருக்கும். அப்போது அதை நேரடியாக அவர் எடுத்து என்ன செய்வார்னா, ஒரு சமமான ஒரு கட்டி இரும்பில் வச்சு மிக பலமான ஒரு சம்மட்டின்னு சொல்லுவாங்க, சுத்தியல் இருக்கு இல்லையா, அதை விட ஒரு பெரிய சைஸ், அது பேர் சம்மட்டி. அதை வச்சு அந்த உருண்டை ராடு மேலே அடிச்சுட்டே இருப்பார், விடாமல் அடிப்பார். அப்படிதான் இறைவன் நம்ம பண்ணிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கணும். இப்போ இறுதியாக ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ஆயுதமாக மாறும். திருப்பாச்சியுடைய அருவாள் போல ஒரு உருமாற்று பெறும். இப்போ முதல்ல இருந்த ராடு இரும்பு தான், இப்போ இருக்கிறது இரும்பு தான். ஆனால் இது ஆயுதமாக மாறும். அப்புறம் இது நிறைய பேருக்கு உதவியாக இருக்கும், தொழிலாளர்களுக்கு, இல்லையா? அதுபோல தான் உங்களுடைய வாழ்க்கையும் அவர் பக்குவப்படுத்தி எடுத்து வேற ஒருத்தருக்கு, அதாவது ஒரு பல ஆயிரம் குடும்பங்களுக்கு நீங்கள் செய்ய போகிற இந்த தொழில் ஆசீர்வதிக்கப்பட்டு அது பல ஆயிரம் பேர்களுக்கு உதவியாக மாறும். அவர்களுடைய இல்லங்களில் எல்லாம் உங்களுடைய பெயரில் அவர்கள் வீட்டில் விளக்கு எரியும், அவர்கள் வீட்டில் பசி ஆறும். யார் இதை செய்தா அப்படின்போது அந்த அவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வார்த்தை உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். நீங்கள் யார் அப்படின்றது இந்த உலகத்துக்கு தெரிய வரும். ஏதோ எல்லாரும் வாழ்ந்தோம், அதே மாதிரி நம்மளும் வாழ்ந்துட்டு அப்படியே மடிந்து போய் 60-65 வயசில் ஒரு கேன்சர் நோயோ, ஒரு ஹார்ட் அட்டாக்கோ, ஒரு ரோடு ஆக்சிடெண்ட்டோ, அந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு இதில் மறிக்க போகிற ஆட்கள் நீங்கள் இல்லை. நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்கன்றதுக்கான ஒரு வார்த்தையை தான் இப்போ நமக்கு கொடுத்துருக்கிறார் ஏசாயா. இந்த மீண்டும் சொல்கிறேன், சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடைக்காமல் அவர்கள் நாவு தாகத்தால் வரலும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களுக்கு கைவிடாதிருப்பேன் அப்படின்ற வார்த்தை சொல்கிறார். ஸோ அதற்கான ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ எதுக்கு லேட் ஆகுது, ஏன் இந்த மாதிரி நமக்கு நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் மறந்துட்டு இறைவனோடு ஒன்று இறைவனோடு வாழ பழகவும் ஆசீர்வதிப்பார் கர்த்தர். நன்றி, வணக்கம்.